ஒரு fan. Super super super. விட்றா தம்பி. ஆ அழகுடா அழகுடா. சூப்பர். ஏற்குலாரு ஏற்குலாரு. கொஞ்சம் பாருங்க.
மாட்டுக்காரர் ஏற்கனவே வாங்கிக்க.
அந்த ஃபேனு ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு விட்டா கொம்பு பிடிக்காது குள்ளா தம்பி. பேசாம இரு. அழகுடா அழகுடா. Super super.
ஏ வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
பேசாம இரு. ஒண்ணு ஒண்ணு பேசாம இருங்க. நல்லா பிடிச்சிருக்காப்புல விட்டுருங்க. பேசாம இருங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாறு பிடி மாடு கொடுங்க.
வீரர் வந்து பரிசு வாங்கிக்க. வீரர் வா.
மீனாட்சிபுரம் காமாட்சி தேவர் மாடு.
மாட்டை எடுத்துட்டு போ, மாட்டை எடுத்து.
சாந்து ஃபேனு ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா. ஆச்சடா ஆச்சடா. விட்டுறாத விட்டுறாத. ஒண்ணு அருமையான பிடி விட்டுறாத. அருமை அருமை. மாடு பிடி மாடு. ஒரு கட்டு. அழகுடா. வயல் கட்டு மாடு வெட்டி விட்டுரு.
அவரை கூட்டி போப்பா ஹாஸ்பிட்டல் இல்லையா? ஏய் பா, செக் பண்ணு.
மதுரை மாடும் நல்ல ஒரு அழகியம்மன் கோயில் மாடு. பொங்கல் கோயில் மாடு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் பிடிக்காம பாருங்க.
ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் மாடு வெட்டி விட்டுறது.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
மாடு வெட்டி விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா சூப்பரா. அழகுடா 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 அழகுடா. அருமை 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 அருமை. மாடு பிடி மாடு. வீரக்குடி. அருமை அருமை. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. கட்டில போய் கொடு.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க.
விருதுநகர் மாவட்டம் அழகுமலையான் காய்கறி கடை மாடு. மாடு வெட்டி விட்டுறது. கட்டு கொடுத்தது. ஓ தம்பி, நீ ஏன் டோக்கன் வச்சுக்கிட்டே இருக்க?
பரிசு வாங்கி.
நீ இந்த போச்சு மாடு போச்சு. இந்த போயிடுச்சு இந்த மாடு. விருதுநகர் மாவட்டம் வத்தவர்ப்பு. என்னென்னமோ எழுதி கொடுக்குறாங்க. மாடு வெட்டி விட்டுறது கட்டு கொடுத்தது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க.
ஆவியூர் ஸ்ரீ செல்லாயம்மன் கோயில் மாடு ஒரு கட்லு. செல்லாயம்மன் கோயில் மாடு ஆவியூர் மாடு. இதுக்கு ஒரு கட்லு.
ஏய் தம்பி இங்க வா. அது என்னது? ஏய் இங்க வா. பனியனை வா.
தமிழ்நாடு ஒரு வயர் கட்லு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க. அந்த மாட்டுக்காரர்
அண்ணே இந்த டோக்கன்
ரெண்டு பேர் பிடிக்கிறார்.
அந்த வீரரை கொடுத்துருப்பான். ஒரு கட்லு இந்த மாதிரி ஒரு கட்லிப்பா. மாடு வெட்டி விட்டுறது. நான் என்ன பண்ண முடியும்? சொன்ன நான் சொன்ன மாடு பிடி மாடு அங்க கொடுத்தாச்சு. ஆனா போயிருச்சு, ஜெயிச்ச மாடு வாங்கிருப்பல. மதுரை மாவட்டம் பசியாபுரம் மெக்கானிக் மனோகர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிக்கணும் நண்பா.
ரெண்டு பேர் பிடிக்காத.
விட விடுங்க சார், அது நம்மளுக்கு தான் நல்லது. உங்கள் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு யாருக்கு? ஒரு ஃபேனு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
ஃபேனு ஒரு ஃபேனு சூப்பர். ஆத்தி உருண்டு உடுத்து உருண்டு மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
மாடு வெற்றி பெற்றது.
நெருகனன் முனீஸ்வரன் மாடு தோட்டா.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு மாடு புடிமாடு.
சந்தோஷமா.
முக்குளம் கொத்தங்குளம் காத்த கருப்பணசாமி கோயில் மாடு. ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு ஒரே ஆள் போய் விட்டுறாங்க. மாடு பிடிமாடு அந்த பேர்ல கொடுத்துடும். கையை தூக்க முடியாத பிரைஸ் வாங்கிக்க. அப்புறம் என்ன அப்படி அவங்க தெரியாம அவங்க நஷ்டப்படுறீங்க. அருமையான மாடு. ஆமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு மணலூர் கேபி பாரதி பயலுங்க மாடு. ஒரு ஃபேனு. இந்த அந்த சேவு சட்டைக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருங்க. சேவு சட்டைக்கு சேவு சட்டை ஃபேன்.
சிவப்பு சட்டைக்கு பேனு கொடு. சிவப்பு சட்டை, சிவப்பு சட்டை பேனு வாங்கி.
ஆப்பனூர் பார்வைகள் சே முத்து முத்துத்தவர் மாதிரியா காஞ்சி பாண்டி மாடு.
சிவப்பு சட்டை அவனு அவனுக்கு கொடு. சிவப்பு சட்டை, சிவப்பு சட்டை, சட்டை வாங்கிக்க.
ஒரு ஃபேனு
அவ்வளவுதான். போ. இங்க வா தம்பி, இங்க வா.
ஒரு ஃபேனு.
ரெண்டு பேரு
மாடு குமாரோ இந்த நாலு பேத்துக்கு நன்றி. யாருக்கு உள்ள பரிசு? ஆனா யாருக்கு உள்ள பரிசு?
யாரு?
ஏய் தம்பி கமிட்டி, ஏய் கமிட்டி.
தம்பி விட்டுறாங்க நண்பா, விட்டுறாங்க. எல்லாம் எல்லா கறி வெட்டு. Super super super. மாடு வெட்டி விட்ட ஏற்பாடு வாங்கிக்கோ.
மாடு வெற்றி பெற்றது. ஏர்கூலர் வாங்கிக்க.